வணக்கம், welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் வந்து அப்பம் செய்து காட்ட போகிறேன். அதாவது பால் அப்பம், இன்னொன்று பிளேன் அப்பம், ரெண்டு வகையான அப்பம் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். சமையல் இப்போ முன்னாடி எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். வாங்க நாங்கள் சமையலுக்கு போகலாம். சரி, இப்போ அதுக்கு நான் 2 கப் பச்சை அரிசி எடுத்து அதை இப்போ 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இப்போ நான் வந்து அடிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணிக்குள்ளே தான் இந்த அரிசி கிடக்குது. நல்லா கழுவிட்டு 4-5 தடவை கழுவிட்டு அதை வந்து இப்போ நான் 2-2.5 மணி நேரத்துக்கு மேலே இது ஊறிக்கொண்டிருக்குது. இதை நாங்கள் அடிச்செடுப்போம். அதுக்கு நான் 1 கப் தேங்காய் பூவும் எடுத்து வச்சிருக்கிறேன். 2 கப் அரிசிக்கு 1 கப் தேங்காய் பூ, ரெண்டையுமே வந்து நான் அடிக்க போகிறேன். இப்போ முதல்ல வந்து நாங்கள் அதை எப்படி அடிக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். தண்ணியோட நீங்கள் போடலாம், ஓரளவு தண்ணியோட. சரி, இப்போ நான் வந்து ஒரு தரம் அடிச்சிட்டேன். அதை இதுக்குள்ளே ஊற்றுவோம். முதல் தரம் போட்டது 1 கப் அடித்து இதில் ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ ரெண்டாவது வந்து மிச்சத்தை வந்து திரும்ப போட்டிருக்கிறேன். இதோட தேங்காய் பூவையும் சேர்த்து நாங்கள் ஒன்றா அடிச்சிடுவோம். சரி, இதை வந்து 2 தரமாக பிரித்து அடித்தோம். முதல்ல பார்த்துருப்பீங்க. இது வந்து முதலாவது அடித்தது. இப்போ வந்து ரெண்டாவதையும் வந்து தேங்காய் பூ எல்லாம் போட்டு இதை நான் அடிச்சிட்டேன். இப்போ நாங்கள் வந்து அப்ப கஞ்சி காய்ச்ச போகிறோம். அப்ப கஞ்சி காய்ச்சறதுக்காக நாங்கள் முதல் அடித்ததுலேருந்து கொஞ்சம் எடுத்து அப்ப கஞ்சி காய்ச்சிட்டு அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சட்டியில் நான் அப்ப கஞ்சி காய்ச்ச போகிறேன். அதுக்காக இதுலேருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ 3 டீஸ்பூன் அளவுக்கு நாங்கள் வந்து இதில் மாவு அடித்த மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இதில் நான் அரை கப் தண்ணி விடுறேன். 150 ml தண்ணி இதில் சேர்க்கிறேன். இப்போ நாங்கள் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கொள்வோம். ஆன் பண்ணி கைவிடாமல் இதை வந்து கொஞ்ச நேரம் நாங்கள் கிண்டிக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா இப்படி இது வந்து கட்டியாக வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இது நல்லா கஞ்சி ஆயிடுச்சுது, கட்டி ஆயிடுச்சு. இந்த நேரம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கொள்ளுவோம். இப்போ இதை வந்து நாங்கள் இப்படி கொஞ்ச நேரம் ஆற விடுவோம். இதை ஆறுறதுக்காக கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த தண்ணிக்குள்ளேயே இதை வச்சு விட்டுடலாம். இப்படி தண்ணிக்கு மேலே இதை வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் கெதியாக எங்களுக்கு சூடு ஆறிடும். இப்போ இந்த கஞ்சி வந்து நல்லா சூடு ஆறிட்டுது. ஆறின கஞ்சியை இந்த பிளெண்டரில் திரும்பவும் சேர்க்குறேன். இதை வந்து இதையும் பிளெண்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து இதுக்குள்ள நான் இந்த கஞ்சி தேங்காய் பூ எல்லாம் போட்டு அடித்ததை இதோட சேர்க்க போகிறேன்.
சரி, எல்லாத்தையும் இதில் வலிச்சு இதில் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணுவோம் நல்லா. இப்போ இதுக்குள்ளே சேர்த்துட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதை கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியும்னு சொன்னால் நீங்கள் கையை வச்சு மிக்ஸ் பண்ணிடுங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்போ தான் நல்லா ஈஸியாக புளிக்கும் கை வச்சு மிக்ஸ் பண்ணினா. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு மூடி போட்டு மூடி 8லேருந்து ஒரு 10 மணித்தியாலம் நாங்கள் வச்சிடலாம். ஒரு 8 மணித்தியாலம், 8லேருந்து ஒரு 10 மணித்தியாலம் இதை மூடி நல்லா புளிக்க வைப்போம். இதுக்கு நாங்கள் உப்பு போட இல்லை, அப்பச்சோடா போட இல்லை, தேங்காய் தண்ணி போட இல்லை. இது வந்து அப்பம் செய்கிறது நிறைய விதத்தில் செய்யலாம். இதுக்கும் ஒரு விதம், one of the method, right? இதை நாங்கள் நாளைக்கு பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து நேற்று அடித்து வச்சோமா எப்படி புளிச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையாகவே நல்லா இது புளிச்சிருக்குது. நான் இதில் ஒரு இடத்த சும்மா நார்மலாக இப்படி எடுத்து பார்த்தேன். நான் இங்கே நேற்று வைக்கும்போது எவ்வளோ இருந்தேன், இன்றைக்கு எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வந்து எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துட்டீங்க. இப்போ இதுக்குள்ளே உப்பு ஒன்றும் சேர்க்கலை நாங்கள். இப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். சரி, இதுக்குள்ளே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடுங்க. உப்பு, அதே மாதிரி கொஞ்சம் சுகர், அதுவும் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துடுங்க. தேங்காய் பால் ஒரு கொஞ்சம், ஏன்னு கேட்டால் இது எவ்வளவு திக்காக இருக்குதோ அதை வந்து கொஞ்சம் தண்ணியாக்கக்கூடிய மாதிரி கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துடுவோம். நான் இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். சரி, இப்போ நல்லா இதை வந்து ஒரு கலந்து விடுவோம். இந்த மாதிரியான ஒரு பருவத்துக்கு வாரளத்துக்கு நீங்கள் வந்து மாவை நல்லா கரைச்சி வச்சுக்கொள்ளுங்க. சரி, இதை வந்து நாங்கள் ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே மூடி விட்டுட்டு எடுத்து நாங்கள் அப்பம் சுடுவோம். பால் அப்பத்துக்குரிய பால் வந்து இப்போ நாங்கள் ரெடி பண்ணுவோம். இது வந்து தேங்காய் பால், முதலாவது எடுத்த தேங்காய் பால் கட்டி பாலாக எடுத்துருக்கிறோம். இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்துடுங்க, தேவையான அளவு ஒரு சொட்டு. அதே மாதிரி அதுக்குள்ள ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருங்க. நல்லா கலக்கி விட்டுடுங்க.
ரொம்ப பால் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்பத்தில் விடும்போது அது ரொம்ப நேரம் தண்ணியாகவே கிடந்து அவிகிற மாதிரி இருக்கும். ஒன் பண்ணிடுவோம். ஒன் பண்ணி இதை வந்து சட்டியை வந்து கொஞ்ச நேரம் சூடு பண்ணிடுவோம். ஃப்ரீ ஹீட் பண்ணிடுவோம். இது ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் ஒரு டிஷ்யூவில் எண்ணெய் தொட்டுட்டு ஒருக்கா சட்டியை ஒருக்கா சும்மா துடைச்சி விடலாம். சரி, நாங்கள் இப்போ அப்பத்தை சுட்டு பார்ப்போம் எப்படி வருதுண்டு. இதை நாங்கள் மூடி விடுவோம். ஒரு 5 நிமிஷத்தில் இதை பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. மிதமான தீயிலேயே வச்சிருக்க வேணும். வாவ், வெள்ளை அப்பம் ரெடி ஆகிட்டுது. பாருங்க எப்படி இருக்குண்டு. ரொம்ப அருமையாக வந்திருக்குது. அவ்வளோ சொப்டாகவும் இருக்குது. பாருங்க எப்படி ஓட்ட ஓட்டையாக அப்படி இருக்குண்டு. செம்மையாக இருக்குது. இது போல் எல்லா அப்பங்களையும் நாங்கள் சுட்டு எடுத்துக்கொள்வோம். இதுக்கு கொஞ்சம் பால் இப்போவே பால் சேர்த்துக்கொள்ளுங்க. சரி, இப்போ பால் அப்பம் அப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. நாங்கள் இறக்கிட்டு சீனியை சேர்த்துக்கொள்ளலாம். இறக்கின உடனே அதுக்கு வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துடுங்க. ரைட், பால் அப்பம் செட்டப்படி இருக்குது. பாலப்பம் எடுத்தால் அதுக்கு உடனே வந்து நாங்கள் சுகர் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் ப்ரௌன் சுகர் அதுக்கு சேர்த்துடலாம். சரி, இதை மாதிரி நாங்கள் வெள்ளையப்பமும் பாலப்பத்தையும் தொடர்ச்சியாக சுட்டு எடுத்துக்கொள்வோம் எல்லாத்தையும். இதுதான் நாங்கள் இன்றைக்கு செய்த அப்பங்கள். இதுவரை காலமும் உங்களோட ஆதரவை எப்படி எங்களுக்கு தந்தீங்களோ அது மாதிரி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். இது மாதிரி வீடியோக்களை நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி வருதுன்னு எங்களுக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை நேரமும் எங்களோட காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இன்னும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.